வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா மெடிசனுக்கே நம்ம லைஃப் போயிடுது. ஸோ இதுலேருந்து நம்ம மீட்டு வரணும், இதுலேருந்து நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் முடியும். நார்மலாக நாங்கள் போயிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு நாங்கள் போய் பாஸ்தா வந்து சாப்பிடுவோம், நூடுல்ஸ் சாப்பிடுவோம். பட் மில்லட்ஸில் நாங்கள் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுறது இதுதான். இது கம்பேரிட்டிவ் பாஸ்தா மைதா பேஸை விட நூடலாக இருக்கட்டும், பீஸாவாக இருக்கட்டும், இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மில்லட்ஸில் வந்துருச்சு.
ம்.
நம்ம ஏன் மில்லட்ஸ் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? நம்ம எதுவுமே ட்ரை பண்ணுறதில்ல. நம்ம சாவாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் வந்து மைதா பேஸில் நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப சிறுதானியங்கள் வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து என்ன ஆகினா சமைக்க முடியும்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஹலோ மக்களே! நம்ம முன்னோர்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப நாள், ரொம்ப வருஷம் வாழ்ந்த விஷயம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாரும் 100 வருஷம் தாண்டி கூட வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபுட். இப்போ ரீசென்ட் டேஸ்ல நம்ம ஜங்க் ஃபுட்லாம் அதிகமா வந்து ரிலீஸ் ஆனனால நம்ம அதெல்லாம் சாப்பிட்டு நம்ம கொஞ்ச நாள் வாழ்றதே வந்து ரொம்பவே சவாலான விஷயமா தான் இருக்கு. பட் இப்போ கொஞ்சம் ஒரு சில நாளா பாரம்பரிய உணவுல வந்துட்டு அது மூலியமா ஒரு விழிப்புணர்வு ஆயிட்டு கொஞ்சம் மக்கள் வந்துட்டு பாரம்பரிய உணவை நோக்கி வந்துட்டு தான் இருக்காங்க. பட் ஒரு சில மக்கள் வந்துட்டு இன்னமும் அதை தேடி வராம ஜங்க் ஃபுட் நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பாரம்பரிய உணவை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் கொடுக்க நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க டாக்டர் ஆண்ட்ரோ கே நாகராஜன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
சார், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க சார்.
வணக்கங்க. என் பேர் டாக்டர் ஆண்ட்ரோ கே நாகராஜன். ஸோ நான் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வந்து 96ல் வந்து திருச்சியில் முடித்தேன். முடிச்சுட்டு இந்த கல்னரி ஹாஸ்பிட்டாலிட்டியில் வந்து ஆல்மோஸ்ட் 29 இயர்ஸாக நான் சர்வீஸில் இருக்கேன். ஸோ நான் வந்து சவுத் இண்டியன் ஷெஃப்பு தான். பேஸாகவே நான் சவுத் இண்டியன் தான். இப்போ நான் அந்த 29 இயர்ஸ் அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் மாறிட்டுருக்கு. ஸோ இதனால் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய டிசீஸ் நமக்கு வந்துட்டுருக்கு, வியாதிகள் அதிகமாகிட்டுருக்கு. ஸோ இதுக்காக தான் நான் என்னுடைய கெரியரில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மில்லட்ஸ் அப்படிங்கிறது ஒரு சிறுதானியத்தை பற்றி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அவங்களுக்காக. என்ன காரணம் அப்படின்னா ஜங்க் ஃபுட்டை நோக்கி தான் அதிகமாக போயிட்டுருக்காங்க. ஸோ மில்லட்ஸை பற்றி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி டெல்லியில் போயிட்டு நான் டாக்டரேட் வாங்கிட்டு வந்தேன். இந்த டாக்டரேட் எதுக்காக நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த கல்னரி சர்வீஸில் வந்து நான் 29 இயர்ஸாக நான் ஹோட்டலில் நான் சர்வீஸ் பண்ணது, ப்ளஸ் வந்து 2020 கோவிட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிச்சேரியில் வந்து ஒரு 2000 பேர்த்துக்கு கோவிட் பற்றி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நான் வந்து எடுத்தேன்.
லைவ் ஜூம் வழியாக. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிச்சேரி ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் அவங்களுடைய இன்வால்மெண்ட்டோட ஒரு 2000 பேர்த்துக்கு கோவிட்டில் வந்து எப்படி வந்து ஃபுட்டை வந்து ஹேண்டில் பண்ணணும், ஸோ கோவிட்னா எப்படி, ஸோ ஹைஜீன் பார்ட் என்ன, ஸோ இதை பற்றி நான் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நான் அங்கே எடுத்தேன். ஸோ இதெல்லாம் அவங்க சர்வே பண்ணி அமெரிக்கன் யூனிவர்சிட்டி எனக்கு வந்து ஜூலை மாதம் டாக்டரேட் கொடுத்தாங்க. அந்த டாக்டரேட் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கல்னரி சர்வீஸ்க்காக கொடுத்தாங்கங்க.
ஓகேங்க சார். இப்போ வந்து எல்லாருமே படிச்சுட்டு நிறைய வேலையை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நீங்க வந்து எதுக்காக இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணீங்க?
இல்லைங்க, ஆக்சுவலி இப்போ என்ன அப்படின்னா, என்னோட அப்பா பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து டோட்டலாக வந்து அவருக்கு இந்த ஹாஸ்பிட்டாலிட்டியில் வர்றதுக்கு அவருக்கு எனக்கு வர்றதுக்கு அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவரை பொறுத்தளவுக்கு பையன் வந்து இன்ஜினியரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பட் எனக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சமையலுங்கிறது எனக்கு ஒரு ரொம்ப ஒரு இம்பேக்டாக இருந்தது. அதாவது சமைக்கிறது எப்படி, வீட்டில் அம்மா பண்ணுறப்ப, என்னோடய அக்கா சமைக்கிறப்ப கிச்சனில் போய் நான் போய் பார்ப்பேன் எப்படி சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த வயசுலேருந்து எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா சமையல் மேலே ஒரு தனி ஒரு ஆர்வமே வந்துருச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த ஃபீல்டை நான் சூஸ் பண்ணேன். பட் இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் 29 இயர்ஸ் நான் கிராஸ் பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் இருக்குது.
ஓகே சார், செஃப்பாக இருக்கும்போது நிறைய நம்ம சமைப்போம். ஸோ அந்த சைடு போகாமல் நீங்கள் ஏன் ஒரு மில்லட்ஸ் அதை வந்துட்டு ஒரு மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும், இதில் சமைக்கணும்னு எப்படி முடிவெடுத்தீங்க?
வெரி குட் கொஸ்டின்ங்க. ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மில்லட்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாத்துக்குமே ஒரு நம்மளுடைய பாரம்பரிய உணவு அப்படிங்கிறது சிறுதானியங்கள் தான். ஸோ மில்லட்ஸை பற்றி இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து அதிகமாக தெரியல அவங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் இப்போ சேலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் வந்து மில்லட் சிட்டி. ஸோ 2023 தான் மில்லட்ஸ் இயர்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கொண்டாடணும். ஸோ சேலம் வந்து மில்லட் சிட்டி அப்படிங்கிறப்ப நான் என்னோடய ப்ரோக்ராமே நான் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நான் 3 காலேஜஸ் இந்த ப்ரோக்ராம் நான் பண்ணி முடிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ண ப்ரோக்ராம் வந்து ஸ்ரீ பத்மவேணின்னு சொல்லிட்டு அந்த காலேஜை ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் Sakthi Kailash college women's college start பண்ணேன். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் மிஷன்ஸில். ஸோ நான் அங்கே போயிட்டு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுக்குறப்ப அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்டுங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஜங்க் ஃபுட்டை பற்றியும் அதிகமாக தெரியுது, மில்லட்ஸை பற்றி அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. சிறுதானியத்தில் வந்து இவ்வளோ இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஸோ சிறுதானியத்தோட பயன்பாடு, இந்த சிறுதானியத்தினால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் எல்லாம் அவங்களுக்கு தெரியல. ஸோ இதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொரு காலேஜஸ்க்கும் போயிட்டு ஸோ ஸ்டூடெண்ட்டோட மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா சிறுதானியத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டு இருக்கேன். எதுக்காக அப்படின்னா அப்கமிங் ஜென்ரேஷன் இனிமேல் வருங்காலத்திலேயாவது நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு நம்ம வாழணும் அப்படின்னா நான் ஒரு ஷெஃப்பாக, என்னோடய ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா ஷெஃப், நான் ஒரு சமையல்காரர். ஸோ ஷெஃப்பாக இதை வந்து நான் வந்து ரீச் பண்ணுறப்ப ஸோ நான் சொல்கிறப்ப வந்து கண்டிப்பாக எல்லாமே ஏற்றுக்குவாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்க ஜங்க் ஃபுட் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிகமாக சாப்பிட்டு ரொம்ப நோய்வாய்ப்படுறோம். ஸோ நம்மளோட வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா மெடிசனுக்கே நம்ம லைஃப் போயிடுது. ஸோ இதுலேருந்து நம்ம மீட்டு வரணும், இதுலேருந்து நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் முடியும். அதற்காக நான் எடுத்தது ஒன்று தான் இந்த millets awareness program.
Okay sir. நம்ம என்னதான் வந்துட்டு அவேர்னஸ் குடுத்தாலுமே, நம்ம மக்கள் வந்து தேடி போறது ஒரு ஃபுட்ட வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான் நம்ம தேடி போறோம். ஸோ அதனால தான் நம்ம ஜங்க் ஃபுட்டை தேடியுமே போறோம். ஸோ ஜங்க் ஃபுட்ல இருக்க டேஸ்ட் வந்து இந்த மில்லட்ஸ் வச்சு நம்ம சமைக்கும்போது இதுல கண்டிப்பா கொண்டு வர முடியுமா?
100% கண்டிப்பாக கொண்டு வர முடியுங்க. இப்போ நீங்கள் ஜங்க் ஃபுட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பீஸா பார்த்துருப்பீங்க, பர்கர் பார்த்துருப்பீங்க, நூடல் பார்த்துருப்பீங்க. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தில் வந்துருச்சு.
ம்.
சிறுதானியத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூடல் வந்துருச்சு, பீஸா வந்துருச்சு, பர்கர் வந்துருச்சு, பாஸ்தா கூட வந்துருச்சு. அதே டேஸ்ட்டு இருக்குமா அப்படிங்கிறது ஜங்க் ஃபுட்டோட மைதாவோட மில்லட்ஸில் 100% அதிகமாக தான் இருக்குது. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் போயிட்டு அவேர்னஸ் ப்ரோக்ராம் எடுத்த எல்லா காலேஜ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நான் சமைச்சதே பார்த்தீங்கன்னா சாமையில் நூடுல்ஸ் தான் நான் பண்ணினேன்.
ம்.
அதே மாதிரி சாமையில் பாஸ்தா பண்ணினேன். அங்கே இருக்க ஸ்டூடெண்ட் எல்லாமே டேஸ்ட் பார்த்துட்டு அவங்கெல்லாம் ரொம்ப அமேசிங். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் நார்மலாக நாங்கள் போயிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு நாங்கள் போய் பாஸ்தா வந்து சாப்பிடுவோம், நூடுல்ஸ் சாப்பிடுவோம். பட் மில்லட்ஸில் நாங்கள் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுறது இதுதான். இது கம்பேரிட்டிவ் பாஸ்தா மைதா பேஸை விட மில்லட்ஸில் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆஸ் ஏ ஷெஃபாக நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்குறேன் இந்த இண்டஸ்ட்ரியில். ஸோ மைதாவுக்கும் மில்லட்ஸுக்கும் இருக்கிற என்ன டிஃப்ரெண்ட் டேஸ்ட் அப்படின்னு பார்க்குறப்ப 100% பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மைதாவில் பேஸ் பண்ணுற பாஸ்தா நூடலை விட மில்லட்ஸு பேஸில் வர்ற பாஸ்தா நூடல் வந்து டேஸ்ட்டு ரொம்ப அருமையாகவே இருக்குது.
ஓகேங்க சார். இப்ப வந்து நம்ம என்னதான் இந்த நம்ம ஒரு அடல்ட் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மில்லட்ஸ் வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அத வந்து குடுத்துருவோம். பட் கிட்ஸுக்கு வந்து இப்ப இருக்க ஜெனரேஷன்ல வந்து சத்து குறைபாடுன்றது ரொம்பவே இருக்கு. Because அவங்களோட ஃபுட். அவங்களுக்கு இந்த மில்லட்ஸ் கலந்த ஒரு ஃபுட்ட வந்து நம்ம குடுத்தா அவங்க சாப்பிடுற அளவுக்கு நம்ம அந்த அளவு டேஸ்ட்டா அவங்களுக்கு குடுக்க முடியுமா? அவங்கள சாப்பிட வைக்க முடியுமா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. இப்போ நான் எதுக்காக வந்து இப்போ திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம சிறுதானியத்தில் நம்மளோட தாத்தா பாட்டிகள் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த களி, கூழ் இது மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இப்போ இருக்க பசங்களுக்கு பிடிக்காது கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இருக்க பசங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பீஸா, பர்கர் காலம், சாண்ட்விச்சஸ் அந்த மாதிரி போயிட்டாங்க. ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் தகுந்த மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா மில்லட்ஸ் கம்பெனி அதிகமாக வந்துருச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அப்போ குழந்தைங்களுக்கு நம்ம அதிகமாக கவர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்தாவாக இருக்கட்டும், நூடலாக இருக்கட்டும், பீஸாவாக இருக்கட்டும், இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மில்லட்ஸில் வந்துருச்சு.
ம்.
நம்ம ஏன் மில்லட்ஸ் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? நம்ம எதுவுமே ட்ரை பண்ணுறதில்ல. நம்ம ட்ரை பண்ணாமல் நம்ம என்ன பண்ணோம், நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணோம், நேராக போகிறோம், ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறோம், அங்கே போயிட்டு அங்கே என்ன மெனுவில் இருக்கோ பீஸா, பர்கரு, சாண்ட்விச்சஸ் என்ன இருக்கோ அதை நம்ம வந்து மைதா பேஸில் இருக்கிற பீஸா, நூடலாக இருக்கட்டும், பாஸ்தா இருக்கட்டும் குழந்தைக்கு வாங்கி தரோம். ஸோ நீங்கள் மில்லட்ஸ் அப்படின்னு இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கிற பாஸ்தாவாக இருக்கட்டும், நூடலாக இருக்கட்டும், அதை நீங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணி உங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா 100% பார்த்தீங்க அப்படின்னா 100% அவங்க அதை கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க.
இப்போ காலையில வந்து அந்த குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பும்போது மதருக்கு ரொம்ப சேலஞ்சா இருக்க விஷயம் அந்த டைமிங். இந்த பாரம்பரிய உணவு சமைக்கணும்னா ரொம்ப டைம் ஆகும். அந்த மாதிரி நினைச்சிட்டு அவங்க வந்துட்டு நார்மலா ஃபுட் வந்து சமைச்சு குடுத்துர்றாங்க. ஸோ நீங்க வந்துட்டு அந்த பாரம்பரிய உணவ வந்து சமைக்கிறது ஈஸியா அவங்களுக்கு வந்து அது சேலஞ்சான விஷயமா இருக்குமா?
கண்டிப்பாக கிடையாதுங்க.
ம்.
அதாவது நீங்கள் மில்லட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மைதா நம்ம நூடுல்ஸ் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா 20 மினிட்ஸ் ஆகும். பட் மில்லட்ஸில் பண்ணிங்கன்னா 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம்.
Okay sir.
So நம்ம சிறுதானியத்தில் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து அதிகமாக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 70% நம்ம குக் பண்ணால் போதும். அது நூடலாக இருக்கட்டும், பாஸ்தாவாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் வந்து மைதா பேஸில் நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப சிறுதானியம் வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து என்ன ஆகும்னா சமைக்க முடியும்.
ஓ.
சிறுதானியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆர்டிக்கல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிறுதானியத்தோட உற்பத்தி வந்து ஒரு 20% இருந்தது. அரிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 40%, கோதுமை பார்த்தீங்கன்னா ஒரு 20%. இது வந்து நான் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1960 அந்த காலகட்டத்தில். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு ஆர்டிக்கல் ரிப்போர்ட்ஸில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா சிறுதானியம் அப்படிங்கிறது 17% ஆயிடுச்சு. அதாவது 3% கம்மியாயிடுச்சு. ஆனால் அரிசி உற்பத்தி பார்த்தீங்க அப்படின்னா 80% ஆயிடுச்சு. கோதுமை உற்பத்தி 60% ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா சிறுதானியத்தோட விழிப்புணர்வு யாருக்குமே தெரியல. சிறுதானியத்தை வந்து எடுத்துக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மியாயிட்டாங்க. இப்போ இன்றைக்கி உலக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா சிறுதானியம் வந்து உற்பத்தி பண்ணதில் நம்ம இந்தியா தான் வந்து 40% அதிகமாக இருக்காங்க. ஸோ இந்தியா தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. அதுக்காக தான் ஐநா சபை கூட பார்த்தீங்க அப்படின்னா 2023 வந்து மில்லட்ஸ் இயராகவே இந்தியாவுக்காக அறிவித்தாங்க. ஸோ பட் நம்ம இதை வந்து பெருமையாக சொல்லிக்கலாம், நம்ம வந்து உலக அளவில் நம்ம தான் வந்து சிறுதானியத்தை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். பட் ஆனால் அதை எடுத்துக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கே 90 லட்சம் பேர் தான் அதை எடுத்துக்கிறாங்க. இது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. அந்த 90 லட்சம் பேரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு ஒரு 20% தான் இருக்கும். அந்த 20%ல் பார்த்தீங்க அப்படின்னா சிறுதானியத்தை அதிகமாக ரெகுலராக எடுத்துக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வயது முதிர்ந்தவர்கள், வயசானவங்க, இந்த நோய்வாய்ப்பட்டவர்கள், அதாவது இன்றைக்கி இருக்கிற சர்க்கரை நோய் இதுக்காக நோய்வாய்ப்பட்டவங்க, இவங்க தான் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க அவங்க உடல்நலத்தை பாதுகாக்கிறதுக்காக. பட் ஆனால் இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன் வந்து சிறுதானியத்தை எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா 5% தான் இருக்குது. ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்மளோட தொகையில் பார்க்குறப்ப ஜாஸ்தியாக இருக்குது, பர்சன்டேஜில் பார்க்குறப்ப நல்லா இருக்குது. பட் சிறுதானியம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்க சின்ன பசங்க எடுத்துக்கிறது ஒரு 5% தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும். சிறுதானியத்தை பற்றி அவங்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும். ஸோ அதுக்காக தான் நம்ம சிறுதானியத்தை பற்றி இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ இனிமே வரப்போகிற ஒவ்வொரு எபிசோட்லையும் ஒவ்வொரு சிறுதானியத்தை பற்றியும் நான் உங்களுக்கு லைவாக டெமோ காமிக்க போகிறேன். அதனோட நன்மைகள், ஸோ அதில் நம்ம என்ன டிஷ்ஷு பண்ண போகிறோம், அது நமக்கு எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸோ ஜங்க் ஃபுட்டுக்கும் அந்த ஃபுட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, இது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு எபிசோட்லையும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். விழிப்புணர்வு நம்ம கண்டிப்பாக நம்ம ஏற்படுத்துவோம். ரொம்ப நன்றிங்க.
இவ்வளோ நேரம் சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மகிட்ட ரொம்ப சூப்பராக ஷேர் பண்ணாரு. இதுக்கு மேலே வர எபிசோட்ஸில் வந்து மில்லட்ஸோட அவேர்னஸ், மில்லட்ஸ் எப்படிலாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம சார் வந்து நமக்கு டீட்டெயிலாக சொல்வார். ரொம்ப thank you sir.
நன்றிங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.